உழவர் திருநாளாம் இந்நாள் மயிலக்கந்தன் பக்தி ஊடாக இந்த அரிய பொன்னான நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அன்பான மக்கள் யாவருக்கும் அன்பு வணக்கம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கோன் உயரும் என்பது ஔவையாருடைய ஒரு அரிய வாக்கு. வரம்பு உயர உயர தன் உயர்ந்து வரும். நீர் எவ்வளவு மட்டம் உயர்கின்றதோ அதற்கொப்பாக நெல் கதிர்கள் உயர்ந்து வரும். அப்படி நெல் கதிர்கள் உயர்ந்து வருகின்ற பொழுது அறுவடை நன்காக அமைகின்ற பொழுது அரசனானவன் செலுத்துகின்ற அரசாட்சி மக்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும் என்பது ஔவை பாட்டியுடைய ஒரு அரிய கருத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்ற அரிய வாக்கின் வழியாக தொழில் என்று சொன்னால் அது உழவைத்தான் குறிக்கும். ஆகவே உழவை குறிக்கின்ற முகமாக உழவர் திருநாளை இந்நன்னாளில் கொண்டாடி கொண்டிருக்கின்ற எல்லா மக்களுடைய நிலைகளும் போற்றப்படக்கூடியதாக இருக்கின்றது. நெல்மணிகளை எடுத்து அந்த நெல்மணிகளூடாக உழவு தொழிலின் மேன்மையை காத்த மக்கள் சூரிய தேவனை போற்றும் முகமாக சூரிய தேவனை வணங்குகின்ற நன்னாளாகவும் இந்நாள் இருப்பது அறியப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே போற்றி வாழ்கின்ற இவ்வாழ்க்கையிலே உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், உழுதுண்டு வாழ்வாரை போற்றுவோம் என்ற பாரதியாருடைய அந்த அரிய வரிகளையும் நாங்கள் இவ்விடத்தில் நோக்குகின்ற பொழுது எல்லோருக்கும் இன்பமும் மேன்மையும் தரக்கூடிய இந்த பொன்னாளை நாங்கள் எல்லோரும் இடையறாமல் போற்றியேற்றி வழிபாடு ஏற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோம். உழுதல் உழும் உழவாலே உலகெங்கும் ஒளி விளங்கும், உலகெங்கும் ஒளி விளங்கும் ஒழுவல் ஒழுவார் உளவாலே அழகில் அரச சேவை நடக்கும், அந்தணர் நான் மறை பெருகும், பழகிலா கலைகள் பெருகும், பண்பும் மேன்மையும் உயர்ந்து நிற்கும், அழகிலா இன்பம் வந்து சேரும் இவ் உளவாலே என்று அரிய கம்பனுடைய வரிகளையும் நாங்கள் இந்த இடத்தில் நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே உழவு தொழிலின் மேன்மை ஊடாக ஒப்பற்ற நற்காரியத்தை ஆற்றி உலகிலே உயர்ந்த மக்களாக நாங்கள் வாழ்கின்ற பொழுது தமிழகம் பண்பாட்டை மேம்படுத்தக்கூடிய வகையினூடாக இந்த அரிய நன்னாள் இருப்பதை நாங்கள் அறியக்கூடிய வகையினூடாக உழுது வாழ்பவரே உயர்ந்தவர் என்று சொல்லக்கூடிய வகை நடமாக பண்டை ஞான்று அரசனானவன் முடியை பெற்றுக்கொள்வது உழவு தொழிலை செய்பவரிடம் இருந்ததா. ஆகவே உழவு தொழிலுடைய மேன்மையும் மகிமையும் இதனூடாக நாங்கள் அறியக்கூடிய வகையில் இருந்திருக்கின்றோம். உழவு சாலூடாக அங்கே ஓடுகின்ற ஓட்டம் போல் மனிதனுடைய நிலைகளும் உயர்ந்த பண்பையும் மேன்மையும் தரக்கூடிய ஒரு ஒப்பற்ற நிலையினை நாங்கள் கண்டு இன்புறக்கூடிய வகையினூடாக வாழ்க்கை என்ற ஓட்டத்திலே எல்லோருக்கும் கொடுத்து இன்பமாக வாழக்கூடிய வகையில் உழுதுண்டு பெறுகின்ற அந்த மணிகளை மற்றையோருக்கும் கொடுத்து வாழ்கின்ற வகையினூடாக உலகத்துக்கு உணவை கொடுப்பவன் அந்த இடத்திலே உழுது வாழ்பவன் வேளாண்மை என்று சொல்வார்கள். வேளாண்மை என்று சொன்னால் வேண்டி வருவோருக்கு அந்த இடத்திலே கொடுத்து உதவுகின்ற உயர்வான தன்மையை குறிக்கின்றது. ஆகவே வேளாண்மை செய்கின்ற உழவன் அந்த இடத்தில் எல்லோருக்கும் உணவை கொடுத்து இன்பமாக வாழக்கூடிய ஒரு நன்னிலையை பெற்றிருக்கின்றான் என்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. தை முதல் நாள் இந்த நன்னாளாக கொண்டு இந்த இடத்திலே நாங்கள் அந்த திருநாளை எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு ஒப்பற்ற நிலையினூடாக இதை ஆற்றி வருவது எம்முடைய பரம்பரையூடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்தம் வாழ்நிலையிலே உழவர்களுடைய மேன்மையை அவ்விடத்திலே தைப்பொங்கல் ஊடாக நாங்கள் கண்டு இன்புறுகின்ற நிலையை பார்க்கின்றோம். பாரங்கும் போற்ற சுத்தமான ஆவின் பாலை எடுத்து புதிய பானையிலே பச்சரிசி இட்டு பொங்கி மகிழ்ந்து அந்த பொங்கி வருகின்ற போது எப்படி பொங்கல் பானையிலே பால் பெருகி வருகின்றதோ அதை போல மக்களுடைய மனமும் அந்த இடத்திலே இன்புறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தைப்பொங்கல் நன்னாளிலே நாங்கள் கோலமிட்டு அந்த கோலமிட்ட நடுவிலே அடுப்பு வைத்து அந்த அடுப்பிலே பொங்குன்றோம் என்றால் கோலமிடுவதற்கு பயன்படுத்துகின்ற மா சிறிய சிற்றுயிர்களுக்கும் உணவாக கிடைக்கும் என்ற அந்த ஒப்பற்ற கைங்கரியத்தை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி புது பானையிலே சென்னல் எடுத்து புத்தரிசியாக்கி பயரிட்டு பக்குவமாய் சர்க்கரை சேர்த்து பாலுடன் தேனும் கருப்பஞ்சாறும் பழம் இனிக்கும் வகையாக சேர்த்து பொங்கி படைத்து முக்கனிய உடத்திலே பெய்ய வைத்து மக்கள் எல்லோரும் மகிழ்கின்ற ஒப்பற்ற நாள்தான் இந்த தைப்பொங்கல் நாள். கணவன் மனைவி பிள்ளைகள் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் ஒன்று கூடி அன்பாக மகிழ்கின்ற அந்த ஒப்பற்ற நாளாக இந்த தைப்பொங்கல் நாள் இருக்கின்றது. அப்படி உணவை சமைத்து வருகின்ற அன்பருக்கும் பக்கத்தார்களுக்கும் அந்த இடத்திலே அதை கொடுத்து நாங்கள் உறவை ஊர் அதாவது உற்றாரோடு உண்டல் உறவாடல் என்ற அந்த ஒப்பற்ற நிலையையும் நாங்கள் காண்கின்றோம். சிறு பிள்ளைகள் அந்த இடத்திலே பட்டாசு கொளுத்தி இந்த துன்பங்கள் எல்லாம் இந்த பட்டாசு வெடித்ததை போல் வெடித்து நீங்கி எங்களுக்கினி நன்னிலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது கைகளிலே பூடு சென்று சொல்லப்படுகின்ற அந்த உள் ஒளி பாய்ச்சுகின்ற அந்த நிலையை கையிலே பேணி சுற்றி சுழற்றி இன்பமடைகின்ற ஒரு நன்மையும் காணப்படுகின்றது. இந்த தைப்பொங்கல் நன்னாளிலே தயிர் முட்டி அடித்தல் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய பரம்பரையான அந்த பாரம்பரிய விளையாட்டையும் விளையாடி எப்படி தயிர் சிந்துகின்றதோ அதே போல் மனதிலே மகிழ்வு சிந்த வேண்டும் என்று எண்ணம் கொள்கிறார்கள். அன்று தாட்சி விளையாடுதல், கிளித்தட்டு போன்ற அந்த விளையாட்டுகளையும் போட்டிகளாக வைத்து அந்த இடத்திலே நன்னிலையை பேணுவதை நாங்கள் பார்க்கின்றோம். உழவர் பெருமக்களை இந்நாளிலே அழைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கைங்கரியங்களை கொடுத்து அவர்கள் எங்களுக்கு ஆற்றியிருக்கின்ற நற்பணிகளினால்தான் நாங்கள் இன்று உண்டு உடுத்து உயிர் வாழ்கின்றோம். வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும், வாழும் மனிதர்க்கெல்லாம் பயிற்சி கலவித்து தந்து இந்த பாறை வளர்த்திட வேண்டும் என்று பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி சொல்லிய வகையினூடாக உழவினூடாக வந்தந்த நெல் மணிகளே, உழவினூடாக வந்தந்த தானியங்களே எல்லோருக்கும் உணவாவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒப்பற்ற இந்த தைப்பொங்கல் நாளில் பொங்கி வரும் பால் போல் எங்கள் புது மனங்கள் பொங்கி நாங்கள் எல்லோரும் இன்புற்று வாழ்வோமாக. மயிலை கந்தன் பக்தியூடாக இதை கேட்டு இன்புறுகின்ற எல்லோரும் சூரிய தேவனை வணங்கி அவனுக்கு நாங்கள் என்று ஆட்பட்டிருப்போமாக. நன்றி, வணக்கம்.